என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த தை அமாவாசை முடிந்த அடுத்த நாள். இன்று அப்படி என்ன இருக்கப் போகின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் இன்று கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக அமாவாசை முடிந்த நாட்களில் நேற்று கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து உன்னுடைய இல்லத்தில் அதிசக்தி வாய்ந்த தெய்வங்களும் உன்னுடைய முன்னோர்களும் கொடுத்த ஆசீர்வாதங்கள் முழுமையாக நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நீ இன்று இரவு செய்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள், உன்னை ஆட்டி படைத்த கண் திருஷ்டிகள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையே, பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் அம்மா சொல்வதை நீ சரியாக செய்ய வேண்டும். என் தங்கமே, நான் சொல்வது போல ஒரு நீரில் இன்று இரவு நீ நான் சொல்கின்ற இரண்டு பொருட்களையும் கலந்து உன்னுடைய இல்லத்தில் வைத்துவிட்டு நீ உறங்க வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு மனதிற்கு முதலில் நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு என் வாக்கினை நீ கேட்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடைய இல்லத்தில் இருந்து உனக்காக பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை நீ சில நேரங்களில் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்கின்றாய். சில விஷயங்களை இதுவெல்லாம் நம்மால் எங்கு முடியும் என்று நினைத்து ஒதுக்கி விடுகின்றாய். ஆனால் இன்று நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லோராலும் செய்ய முடிய விஷயம். ஏனென்றால் யாராலும் இந்த விஷயத்தை தவிர்க்க முடியாது. நான் சொன்ன பிறகுதான் அதனுடைய சக்தி என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, வராகியானவள் உன்னை தேடி வருகின்றாள். உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி காட்டுகிறாள் என்றால் நீ நிச்சயமாக அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதில் எந்த அளவிற்கு உனக்கு நன்மை இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய புரிதலினால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது அதிசக்தி வாய்ந்த ஒரு திருப்பம். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியில் ஓடப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதுமே நீ காரணமாக இருக்க வேண்டும். தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த விடாமல் நீ செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
தை அமாவாசையில் நீ பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே இன்று நீ செய்யக்கூடிய விஷயத்தினால் அதிக பலன்களை உனக்கு கொடுக்க போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் யாரையும் முதலில் நீ நம்பாதே. உடன் இருந்து கொண்டே துரோகங்களை செய்யக்கூடிய உலகம் என் தங்கமே. அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நீதான் தேர்வு செய்ய வேண்டும், நீதான் அதனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் மறந்து விடாமல் இரு. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நமக்கு வாழ்க்கையில் நல்லதை இவர்கள் நடத்தி கொடுப்பார்களா, அவர்கள் நடத்தி கொடுப்பார்களா என்று மற்றவர்கள் வாயினை எதிர்பார்த்து நிற்காமல் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர நம்மால் மட்டும்தான் முடியும் என்பதனை நீ முழு மனதார நம்பினாலே போதும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு மட்டுமல்லாமல் அம்மா என்னாலுமே அதை என்னுடைய கடமையாகவும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பிய என்னுடைய பிள்ளையை நான் ஒரு நாளும் கைவிட விரும்புவது கிடையாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை சரியாக நான் செய்து கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு முறையும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் எல்லாம் உனக்கு அம்மா தேவையில்லாத கெடுதல்களை ஒரு நாளும் நினைப்பது கிடையாது. யார் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்டி அடித்து விடுவேன். என் தங்கமே, நீ இன்று இரவு செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்பதை அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய நீரை எடுத்துக்கொள். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் கொஞ்சம் கல் உப்பையும் நன்றாக கலந்து உன்னுடைய இல்லத்தில் வடகிழக்கு மூலையில் நீ வைக்க வேண்டும். அதாவது வரவேற்பு அறையில் வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். இன்று இரவு அதனை வைத்துவிட்டு நீ உறங்கச் செல்ல வேண்டும். வரவேற்பு அறையில் வைத்துவிட்டு அம்மா அங்கேயே படுத்து உறங்கலாமா, நாங்கள் இல்லத்தில் நிறைய பேர் அங்கேதான் படுத்து உறங்குவோம் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ படுத்து உறங்கலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எதிர்மறை சக்திகள் இன்று இரவே உன் இல்லத்தை விட்டு அந்த நீரின் வழியாக வெளியேறிவிடும். தெய்வங்களின் ஆசிகள் நிறைந்திருக்கின்ற இல்லத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது மொத்தமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் வெளியேறி இனி நல்லது மட்டுமே நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். வாழ்க்கையில் நடக்கவிருப்பது உனக்கு நல்லதாக இருக்கும் பொழுது அதற்கு ஒரு நாளும் நீ கெடுதல் செய்கின்ற விதமாக எந்த ஒரு விஷயங்களிலும் ஏற்படுத்தி விடாதே. நிச்சயமாக இன்று இரவு இதை மட்டும் செய்து உனக்கான நல்ல பலன்களை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும். என் தங்கமே, இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு முழுமையான வெற்றியினை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். நான் சொல்லும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் அழகாக கொடுக்கப் போகின்றது என்று. அம்மா சொல்கின்ற இந்த நீரில் அப்படி என்ன இருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் என் தங்கமே, எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் உள்வாங்கக்கூடிய இந்த கல் உப்பும் மஞ்சளும் சேர்ந்திருக்கின்ற நேரத்தில் என் தங்கமே, அந்த நீர் அனைத்து எதிர்மறை சக்திகளையும் இன்று இரவு உள்வாங்கிவிடும். நாளைய விடியலில் கால்படாத இடத்தில் கொண்டு போய் இந்த நீரை நீ ஊற்றி விடலாம். என் தங்கமே, இரவு முழுவதுமே அது திறந்த நிலையில் அப்படியே வடகிழக்கு மூலையில் இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக என் குழந்தைக்கு இன்று அதிசக்தி வாய்ந்த ஒரு மாற்றம் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. உனக்கே அது ஆச்சரியத்தை கொடுக்க போகின்றது. நீயே இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்த விஷயம் இன்று நடக்கும் பொழுது அதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கை நமக்கு ஏற்றது போல மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு சக்தி நம் வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நல்லவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கப் போகின்றது. நேற்றைய முன்னோர்களின் ஆசீர்வாதம், நேற்றைய தெய்வங்களினுடைய ஆசீர்வாதம், இவையெல்லாம் சேர்ந்து நிச்சயமாக இந்த தை மாதம் முடிவதற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் அல்லவா உன் வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டிருப்பவள். இந்த வராகி அல்லவா இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பவள். பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், இவை எல்லாவற்றையும் உன்னால் கடந்து வர முடியும் என்றுதான் அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிரடி திருப்பமாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நல்லது இனி என்னாலும் உனக்கே நிரந்தரமானதாக இருக்கும். நீ மட்டும் உன்னுடைய நம்பிக்கையில் எந்த குறைவும் இல்லாமல் தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இனி என்னாலுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே முழுமையாக நிலைத்து நிற்கும். என் தங்கமே, நீ எதையெல்லாம் உனக்கானது என்று புரிந்து கொள்கின்றாயோ அதையெல்லாம் அம்மா உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். நான் உனக்கு வேண்டியதையெல்லாம் தருவேன் என்று நம்பு.
நீ செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒவ்வொரு செயல்களும் கூடிய விரைவில் அதற்கான பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ முழு மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்லதை நடத்துபவள் இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது தீயது எல்லாம் உன் இல்லத்தை விட்டு இன்று இரவே வெளியேறி சென்றுவிடும். மாற்றங்களை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிரு. அதுவும் மனதில் அதிகபட்சமான நம்பிக்கையோடு. உன்னுடைய நம்பிக்கைதான் இன்று உனக்கு கை கொடுக்க போகின்றது. யாரையும் நம்பி எந்த பலனும் இல்லை. தெய்வத்தை நம்பியதனால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்று நீயே உன்னுடைய வாயினால் சொல்லக்கூடிய நாள்தான் இந்த நாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று உனக்கு இதனை அவசர பதிவாக தருகின்றேன். இன்று இரவு இதனை செய்து பலன்களை பெற்றுக்கொள். ஒருவேளை அம்மா நான் இன்று இதனை கேட்காமல் விட்டுவிட்டேன் என்று நீ சொல்வாயானால் வருகின்ற அமாவாசையில் நீ நிச்சயமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது அமாவாசை முடிந்த அடுத்த நாள் நீ இதனை நிச்சயமாக செய்யலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு சந்தோஷமாக இந்த நாளில் என் பிள்ளை நம்பிக்கையோடு இதனை செய்து பார். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.